Hi friends, Mahanadhi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். யமுனா வந்து நிவினை நினைச்சு ரொம்பவே கோபத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே அங்கே வந்துடுறாங்க ஜெயா. ஜெயா வந்து நம்ம யமுனாவை இன்னும் வெறுப்பேற்றணுமேன்னு சொல்லிட்டு யமுனா கிட்ட வந்து இந்த பொண்ணுங்களோட ஃபோட்டோவெல்லாம் பாருன்னு சொல்கிறாங்க. என்ன இது, எப்பவுமே இல்லாத மாதிரி இவங்க வந்து நம்மக்கிட்ட பொண்ணோட ஃபோட்டோ நல்லா சொல்லிட்டு காட்டிட்டு இருக்காங்களே, என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு எதுக்காகத்தான் நீங்கள் எங்கிட்டலாம் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன உங்ககிட்ட கேட்காம வேற யாருக்கிட்ட கேட்க போறேன்? ஏன்னா என் பையன் நிவினுக்கு ஏற்ற பொண்ணுங்கள்லாம் இவங்க தான். பணக்காரங்க, வசதியானவங்க, படிப்புல எந்த ஒரு குறையும் இல்லாத எல்லாமே நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலி. உன்ன மாதிரி அண்ணன் காவடி எல்லாம் கிடையாது. என் பையனுக்கு உன் கூட டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நான் வந்து இவளுங்களை கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை, நான் ஒருத்தி உயிரோடு இருக்கிற வரைக்கும் நிவினுக்கு கல்யாணமா அது நடக்கவே நடக்காது. நான் இங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன், நீங்க நிவினுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்றீங்க, எந்த வகையில இது நியாயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா ஜெயா கிட்ட யமுனா சண்டை போடுறாங்க. நீ என்ன முறையா கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா? என் பையனை கத்தி வச்சு மிரட்டாத குறைய மிரட்டி கல்யாணம் பண்ணிட்டு வந்து முறைப்படி வந்த மாதிரி இல்ல பேசிட்டு இருக்க அண்ணன் காவடின்னு நல்லா சொல்லி யமுனா பயங்கர கோபமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே யமுனா என்னை பத்தி என்னன்னாலும் பேசுங்க, என் குடும்பத்தை பத்தி பேசுனீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க யமுனா. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.